வணக்கம். தமிழக தொகுதிகளில் பாஜகவின் குறி அழுத்தமாக விழுந்துள்ள நிலையில் அது குறித்து முக்கிய தகவல் ஒன்று நமக்கு பிரத்யேகமாக கிடைத்திருக்கிறது. கடந்த வருடம் ஜூன் மாதம் உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழகம் வந்திருந்தார். அப்போது தமிழகத்தில் முதல்வராக வேண்டும் என்று மட்டும் நினைக்காமல் தமிழகத்திலிருந்து ஒருவர் இந்த நாட்டின் பிரதமராக வர வேண்டும் என நினைக்க வேண்டும். ஏழை குடும்பத்தில் பிறந்த ஒருவரை பிரதமராக்க வேண்டும், இதை பாஜகவால் தான் செய்ய முடியும் என்று அழுத்தமாக வலியுறுத்தி விட்டு சென்றார். அது மட்டுமல்ல, தமிழகத்திலிருந்து ஒருவர் பிரதமராகும் வாய்ப்பு 2 முறை வந்தது. அதை கெடுத்தது திமுக தான். ஆனால் தமிழகத்திலிருந்து ஒரு பிரதமரை பாஜக உருவாக்கும் என்று அமித்ஷா கூறினார். அமித்ஷாவின் இந்த ராஜதந்திர பேச்சுக்கள் முழுக்க முழுக்க தேசிய அரசியலை மையப்படுத்தியும் எதிர்க்கட்சிகளுக்கு கலக்கத்தையும் குழப்பத்தையும் உண்டு பண்ணக்கூடிய வகையிலும் இருந்ததாக அப்போது கருதப்பட்டன. மேலும் இது குறித்த பலத்த விவாதங்களும் சோசியல் மீடியாவில் வெடித்தன. ஆனால் அமித்ஷா சொன்னது போல தமிழகத்துக்கு 2 முறை பிரதமர் வாய்ப்பு வரவில்லை, மொத்தம் 4 முறை வந்துள்ளது என்பதே உண்மை. இதில் காமராஜருக்கு மட்டும் 3 முறை பிரதமர் சான்ஸ் வந்திருக்கிறது. மூப்பனாருக்கும் பிரதமர் பதவி தேடி வந்தது. ஆனால் மூத்த தலைவர்கள் காமராஜரும் சரி மூப்பனாரும் சரி பிரதமர் பதவியை துளியும் விரும்பவில்லை. காமராஜருக்கு பிரதமர் வாய்ப்பு வந்தபோது அதனை தடுப்பதற்கான வலிமை திமுகவிடம் அப்போது இல்லை என்பதே உண்மை. அதே போல மூப்பனாருக்கு வாய்ப்பு வந்தபோது கலைஞர் அதை விரும்பவில்லை என்றும், இன்னொரு புறம் மூப்பனாரே பிரதமர் பதவி வேண்டாம் என மறுத்தார் என்றும் இருவேறு செய்திகள் உண்டு. அதனால் இந்த விஷயத்தில் திமுக மீதான குற்றச்சாட்டில் உண்மை இல்லை என்பது வேறு விஷயம். இருந்தாலும் அமித்ஷா அன்று சொன்ன வார்த்தைகள் பலரது கவனத்தையும் திரும்பி பார்க்க வைத்தது. எதற்காக அமித்ஷா அப்படி சொல்ல வேண்டும்? அமித்ஷா சொல்லும் அந்த பிரதமர் வேட்பாளர் யார்? அப்படின்னா இந்த முறை பிரதமர் வேட்பாளர் மோடி இல்லையா என்றெல்லாம் சந்தேகங்கள் வட்டமடித்தன. அது மட்டுமல்ல, அமித்ஷாவின் பேச்சு குறித்து நாம் சிலரிடம் விசாரித்தோம். அப்போது பல தகவல்கள் நமக்கு கிடைத்தன. அதாவது தென் சென்னையில் பிரதமர் மோடி அல்லது கவர்னர் தமிழிசையை களமிறக்க பாஜக பிளான் செய்கிறதாம். மேலும் பிரதமர் மோடி தமிழகத்தில் போட்டியிட்டால் தமிழகத்தில் பாஜக சில இடங்களை கைப்பற்ற முடியும் என்றும், போட்டியிடுவதால் தென்னிந்தியாவில் பாஜகவின் பலம் தேர்தலில் அதிகரிக்கும் என்றும் கூட்டி கழித்து கணக்கு போடுகிறார்களாம். அதனால் தென் சென்னையில் மோடியே நேரடியாக களமிறங்குவார் என்கிறார்கள். ஒருவேளை மோடி தமிழகத்தில் போட்டியிடவில்லை என்றால் அமித்ஷாவின் நம்பிக்கைக்குரிய கவர்னர் தமிழிசை போட்டியிட நிறைய வாய்ப்புள்ளதாம். தமிழிசையை களமிறக்குவதன் மூலம் நாடார் சமூக வாக்குகளை பாஜக பக்கம் திருப்ப முடியும் எனவும் கணக்கு போடுகிறார்கள். நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட கடந்த ஒரு வருடமாக விரும்பி வருகிறார் கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன். தேர்தலில் வெற்றி பெற்று எம்பி ஆகி மத்திய அமைச்சர் ஆக வேண்டும் என்பதே அவரது இலக்காக உள்ளது. இந்த நிலையில் பிப்ரவரி 2வது வாரத்தில் கவர்னர் பதவியில் இருந்து விலக முடிவு செய்திருக்கிறார் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். இதனை டெல்லி மேலிடத்திற்கும் தெரியப்படுத்தியுள்ளாராம். மேலும் தேர்தலில் அவர் போட்டியிடுகிற பட்சத்தில் தென் சென்னை அல்லது விருதுநகர் ஆகிய தொகுதிகளை குறிவைக்கிறாராம். இதே விருதுநகர் தொகுதியை தான் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவின் மகன் குறிவைப்பதாக சொல்கிறார்கள். இந்த தொகுதியை கேட்டு பெற மதிமுக முயற்சி செய்து வரும் அதே வேளையில் இதே தொகுதியை காங்கிரஸ் கேட்பதாக தெரிகிறது. அந்த வகையில் விருதுநகர் யாருக்கு போகப் போகிறது என்று தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம்.